இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். கேட்டார் பிணிக்கும் தகையதாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். இந்த குறளுக்கான விளக்கத்தை ஐயா கந்தசாமி ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நாம் எந்த கருத்தை சொல்லும் பொழுதும் அது பயனுடையதாக மற்றவர்கள் விரும்பி கேட்கும் வண்ணம் இருப்பதுதான் சொல் வன்மை என்று சொல்லப்படும். நாம் சொல்லுகின்ற கருத்தை நம்முடைய நண்பர்களாக இருப்பவர்கள் ஏற்றுக்கொண்டு நம்மோடு மாறுபடாமல் நம் நட்பினை நீண்ட காலம் நிலைத்திருக்கும்படி செய்வது சொல்வன்மை. அதேபோன்று நம்முடைய பகைவர்களாக இருப்பவர்களும் நம்முடைய கருத்துக்களை ஏற்று நம்முடன் பகைமையை மறந்து நட்பு கொள்ளும் தன்மையினை உடையதாக இருப்பதுதான் சொல்வன்மை. அதுதான் சொற்களின் சிறப்பு. கருத்துக்களை பரிமாறும் தன்மை என்பது ஆகும். அதாவது அந்த பரிமாறும் தன்மை, சொல் குற்றம் இல்லாமல் இருப்பது என்பது என்னவென்றால், எந்த கருத்துக்களை சொல்லும் பொழுதும் தவறு இல்லாமல் சொல்ல வேண்டும். அதே மாதிரி சுருக்கமாக சொல்ல வேண்டும். அதே போன்று மற்றவர்கள் விளங்கி கொள்ளும் வண்ணம் கூற வேண்டும். சொல்லும் பொழுது அந்த கருத்துக்களை நாம் மற்றவர்கள் கேட்பதற்கு இனிமை தருவதாக சொல்ல வேண்டும். அதே போன்று நாம் சொல்லுகின்ற கருத்துக்கள் நிறைந்த பயனை உடையதாக இருந்தால்தான் அது சொல் வன்மை என்று சொல்லப்படும். இத்தகைய கருத்துக்களை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். நம்மோடு யாரும் பகைமை கொண்டு வேறுபாடு காட்டாது இனிமையாக பழகும் தன்மையினை உடையவர்களாக இருப்பார்கள். அது நமக்கும் மற்றவர்களுக்கும் சிறப்பினை தரும். எனவே நாமும் அவ்வாறு வாழ முயற்சிப்போமாக.
வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.